அகத்தினுள் கமல் நேற்று நுழைந்த பொழுது, காயத்ரி நீங்க நூதனமா ஒண்ணு செஞ்சீங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து எட்டு பேரை நிக்க வச்சு அவங்களுக்கு அப்படியே சுத்திட்டு அவங்க தலையிலையும் கால்லையும் வச்சு என்னமோ செஞ்சீங்களே, அது என்ன? நீங்க வேற சும்மா அந்த வயிற்றுச்சல கேட்டுக்கிட்டு போங்க sir. Raiza, yeah, she kept it here, here and down. It was nice. She was doing it nice. Very good. Aarav sir, Gayathri அக்கா வந்து முதல்ல மூணு சுத்து தான் சுத்தி நாங்க எலுமிச்சம்பழத்தை வச்சு. இந்த ஜூலி தான் நடுவுல புகுந்து அக்கா தலை மேல வைங்க, கால் மேல வைங்க அப்படின்னு சொன்னா. காயத்ரி அக்கா எதுக்கு செஞ்சாங்கன்னு தெரியாது, but I love her. Ganesh, நாங்க ஒன்பது பேரும் சௌக்கியமா சேமமா நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு தான் Gayathri madam did that. Am I right? Oviya, what the fish is? என்ன சுத்தி போட்டாங்களா? என்ன எல்லாரும் கெட் அவுட் பண்ணிட்டாங்க? தெரியவே தெரியாது சார். வீடியோ காட்டணும் சார் நீங்க. சக்தி சார், நாங்க ஒன்பது பேரும் ஒரே அணியில தான் இருந்தோம், தொடர்ந்து அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் காயு அக்கா எங்களுக்கு சுத்தி போட்டாங்க திருஷ்டி. அவ்வளவுதான் சார். ஸ்நேகன், என்னம்மா ஆச்சு உனக்கு? நமிதா நழுவி போயிட்டியே. ஆண்டவன் சார், அதே சோகத்துல இருக்கே. நீங்க சொல்ற அந்த சுத்தி போட்ட நிகழ்வு ஞாபகத்திலேயே இல்லை சார், மன்னிச்சிடுங்க. ஜூலி, காயத்ரி அக்கா முதல்ல வந்து இப்படியே தான் சுத்தி போட்டுட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், அக்கா எங்க வீட்டுல பத்து மாடு இருக்குது, அதுல கருப்பாயின்னு ஒரு மாடு, அதுக்கு நாங்க கொம்பு மேல காலு மேல வாலு மேலாம் பழத்தை வச்சு திருஷ்டி போடுவோம், அதுவே பண்ணுங்க சார்னு. எல்லாருக்கும் அப்படியே காயத்ரி அக்கா செஞ்சுச்சு. ஆனா நமிதா மாத்திரம் ஆறு அடி, அவங்க தலை எட்டலை, அதனால எலிமினேஷன் ஆகி போச்சு. காயத்ரி, ஆனா என்ன சார் நீங்க திருப்பி அதையே கேட்டுக்கிட்டு? சதிகாரி இங்க ஒன்பது பேர் மேல அவளோட சாபம் படக்கூடாதுன்னு தான் முறைக்கிறா பாருங்க. மூஞ்சிய பாரு, மொகரக்கட்ட. அவள்கிட்ட இருந்து தப்பிக்கத்தான் சார் திருஷ்டி போட்டேன். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம் லாபம் லாபம்.